الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக நாம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் நம்முடைய எல்லா சகல காரியங்களையும் லேசுபடுத்தி கொடுத்து நம்மை இந்த உலகத்தில் வாழும்போது அவனுக்கு பொருத்தமானவர்களாக வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. மறு உலகிலே சுவர்க்கத்திற்குரியவர்களாக, கேள்வி கணக்கின்றி சுவர்க்கம் போகக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய சொத்துக்களையும் உடைமைகளையும் அல்லாஹ் அவர்களுக்கென்றே முழுமைப்படுத்தி தந்தல் புரிவானாக. அபகரிப்பதை விட்டும் ஆக்கிரமிப்பதை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து முஸ்லிம்களுக்கு கண்ணியத்தையும் மரியாதையையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அதுக்கு தோதுவாக ஆட்சியாளர்களையும் ஆட்சி அமைப்பு சட்டங்களையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு சட்டத்தின் கீழ் மாற்றம் ஏற்பட்டதை குறித்து போராட்டங்களும் அதை இந்த சட்டங்கள் குறித்த விமர்சனங்களும் பேசப்பட்டு வந்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அது என்ன? வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு ஆளக்கூடிய இந்த ஆட்சி, இந்த அதிகாரத்தினுடைய போக்கினுடைய ஆட்சி அதிகாரம், அதுதான் இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய சட்டத்தை மாற்றி அமைத்திருக்கக்கூடிய நிலை. வக்ஃபு வாரிய சட்டம் என்பது ஆங்கிலேயர்களுடைய காலத்துக்கு முன்னால் அப்போதிருந்தே இந்த வக்ஃபுனுடைய சட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. வக்ஃபு அப்படின்னு சொன்னால் அரபியில் நிற்குதல், நிப்பாட்டுதல், ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ மாற்றம் செய்துவிட முடியாமல் செய்யக்கூடாத அளவுக்கு அந்த பொருளை பாதுகாத்து நிலைநிறுத்துதல் அப்படிங்கிற அர்த்தம் வக்ஃபு அப்படின்னு சொன்னால். அந்த வக்ஃபு அப்படிங்கிற அந்த சட்டம் தான் இன்றைக்கு முஸ்லீம்களுடைய முசல்மான் வக்ஃபு என்பதாக அன்றைக்கே அதனுடைய சட்டம் நிறுவப்பட்டிருந்தது. முசல்மான் வக்ஃபு அப்படிங்கிறது தான் அந்த சட்டத்தினுடைய நிலை. இன்றைக்கு கிராமங்களில், ஏன் நகரங்களில் கூட இருக்கக்கூடிய தனி முஸ்லீம் நபர்களுக்கு இதனுடைய விஷயங்கள் என்னவென்றே தெரியாமலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. வக்ஃபுனா என்ன? வக்ஃபுல ஒரு முஸ்லீம் என்ன பிரயோஜனம் அடையணும்? வக்ஃபை எப்படி பாதுகாக்கணும்? வக்ஃபுனுடைய பொறுப்பு, அதிகாரம், அதனுடைய நிர்வாகம் நம்மிடத்தில் வந்தால் அதை எப்படி நாம் கையாள வேண்டும் என்பதை கூட அறியாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களையும் பெரியவர்களையும் நம்ம பார்க்கிறோம். நிறைய இடங்களில் பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடங்கள் அது வக்ஃபுனுடைய சொத்து, தர்காவுக்கு சொந்தமான இடங்கள் அது வக்ஃபுனுடைய சொத்து. இதெல்லாம் எப்படி வந்தது? இதனுடைய ஆரம்பம் என்ன? அன்றைக்கு ஆட்சியாளர்களாக ஆண்டவர்கள் அவர்கள் முஸ்லீம்கள் முகலாய மன்னர்களுடைய ஆட்சிகளில் அன்றைக்கு இந்த சட்டம் என்பது வக்ஃபாக அது மாற்றப்பட்டது. முஸ்லீம்களுக்கு ஆட்சியாளர்கள் அன்றைக்கு பட்டயத்தில் எழுதி கொடுத்தது, இந்து கோயில்களுக்கும் சரி, அதாவது முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல் தர்காக்களுக்கும் சரி, இந்த மாதிரி சொத்துக்களையும் நிலங்களையும் பில்டிங்களையும் கட்டிடங்களையும் அவர்கள் அனுபவிப்பதற்காக வேண்டி ஒப்படைக்கப்பட்டதுதான் வக்ஃபுனுடைய சொத்து. அது முஸ்லிம்களுக்கும் உள்ளது, அது இந்து நல அறக்கட்டளைகளுக்கும் சொந்தமானதாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவர்களுக்கென்று அது கிடையாது. அது அவர்களுக்கென்று தனியாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அது அவர்கள் இந்த வக்ஃபு என்பதிலே அவர்கள் வரமாட்டார்கள். அவர்களுக்கென்று வெளிநாடுகளிலிருந்து சொந்தமாக சுயநிதியாக தனியார் சட்டமாக அவர்களுக்கு, கிறிஸ்துவர்களுக்கு அவர்களுடைய ஆலயங்கள், அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அவர்களுக்கு சொந்தமானது. அது யாரும் தானமாகவோ அல்லது கொடுக்கவில்லை. ஆகையினால் இந்த முஸ்லீம் ஹிந்து இந்த ரெண்டு பேர்த்துக்கு தான் கோயில்கள், பள்ளிவாசல்கள், இதில் சொத்துக்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆரம்பத்தில் 6 லட்சம் நிலமாக சொத்தாக இருந்த இந்த இது இப்போ எப்படி அதை பெருகி 12 லட்சமாக 18 லட்சமாக சொத்துக்கள் பெருகியதற்கு என்ன காரணம் என்பதாகவெல்லாம் இந்த வக்ஃபு சொத்துக்களை விவாதங்கள் செய்யப்படுகிறது. பொதுவாக ஒரு மனிதன், தனி மனிதன் தன்னுடைய சொத்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை பெருக்குவதற்கும் வருஷத்துக்கு வருஷம் அதை முன்னேற்றம் செய்வதற்கும் முயற்சி செய்வது இயற்கை தான். அதுபோல் வக்ஃபு சொத்துகள் என்று வரும் பொழுது அதை நாளுக்கு நாள், வருடத்துக்கு வருடம் அதை பெருகுதல் என்பது இயற்கை தான். ஆனால் எப்படி பெருகியது என்று பார்த்தால் இஸ்லாத்தில் மட்டும்தான் அந்த பெருக்கம் என்பது இருக்குது. இந்துக்களுடைய கோயில்களில் அந்த பெருக்கம் என்பது இல்லை, அது குறைந்து இருக்கும் அல்லது அப்படியே இருக்கும் என்பதாக பேசப்படுகிறது. அன்பானவர்களே, இதை நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்து பெருகி வருகிறது. இந்துக்களுடைய கோவில்களுடைய சொத்துக்கள், அறநிற நிலையில் இருக்கக்கூடிய அந்த கோவில்களுடைய சொத்துக்கள் பெருக்கம் இல்லை அப்படிங்கிறதற்கு பெரிய காரணம் ஒன்று இருந்தாலும் அது வெளிப்படையான காரணம் தான். அன்பானவர்களே, இஸ்லாத்தில் ஒரு சட்டம் இருக்கிறது. அது செல்வந்தர்கள் பேண வேண்டும், செல்வந்தர்கள் அதை கடைபிடிக்க வேண்டும். அதுதான் ஜகாத்தினுடைய சட்டம்.
தனக்கு ஒரு சொத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வக்ஃபுக்காக வேண்டி அவர்கள் எழுதி வைக்கிறார்கள். என்ன அந்த சொத்து? தன்னுடைய சொத்திலிருந்து கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய்களோ பொருள்களோ தான் ஜக்காத்து கொடுப்பதற்கு கடமையாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை வக்ஃபிலே அவர்கள் எழுதி வைக்கிறார். இப்படி வாழ்ந்த முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இதுவரையிலையும் எத்துணை செல்வந்தர்கள் வாழ்ந்திருப்பார்கள், எத்துணை கோடீஸ்வரர்கள் முஸ்லிம்களாக வாழ்ந்திருப்பாங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த ஜக்காத்தினுடைய சட்டத்தை பின்பற்றி இந்த வக்ஃபை அதிகப்படுத்தி முன்னேற்றம் செய்து பெருகி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த சட்டம் முஸ்லீம்களிடத்தில் இஸ்லாமியர்களிடத்தில் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறதை தவிர காபிர்களிடத்திலேயோ இந்துனுடைய சட்ட நிலையிலே கிடையாது. அவர்கள் தர்மமாக கொடுக்கலாம், இல்லை என்று சொன்னால் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இஸ்லாத்தினுடைய சட்டம் ஒரு மனிதன் ஜக்காத்து கொடுத்தே ஆக வேண்டும். கொடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் மறுமையில் அவனை பிடித்து விடுவான், அவனுடைய கேள்வி கணக்குகள் கேட்கப்படும். ஜக்காத்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதனுடைய கேள்வி கணக்குகள் பதில் சொல்லாமல் அவனுடைய ஒரு எட்டு கூட அவனுடைய கால் நகலாது அப்படிங்கிற அச்ச உணர்வும் பயமும் மறுமையினுடைய சிந்தனையும் உலகத்தில் ஒரு மனிதனுக்கு இருக்கிறதுனால அந்த மனிதன் தன்னுடைய சொத்தை கணக்கிட்டு அந்த வக்ஃபாக அவன் ஒப்படைக்கிறான், வக்ஃபாக அவன் நிர்ணயம் செய்கிறான். ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி சொத்துக்களை நிர்ணயம் செய்வதற்கு ரெண்டு முறைகள் இருக்குது, ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று, தன்னுடைய சொத்தை, தன்னுடைய அந்த ப்ராப்பர்ட்டியை அந்த முஸ்லீம் ஜக்காத்துங்கிற முறையில் ஒப்படைக்குதல் வக்ஃபுக்கு. எனக்கு ஜக்காத்து கடமை, எனக்கு இவ்வளவு பொருள் இருக்குது, எனக்கு கடமையாக இருக்குது அப்படின்னு அதனுடைய முறையில் ஜக்காத்தை கொடுக்குதல். இதுலையும் வக்ஃபுனுடைய சொத்து பெருக்கம் ஏற்படும். இரண்டாவது, தான் வாழ்ந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மனிதனுக்கு மௌத்துக்கு பின்னாலேயும் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது சதக்கத்துல் ஜாரியா. சதக்கத்துல் ஜாரியாவுடைய சொத்து. இந்த சொத்துக்களை பாரம்பரியமாக ஒரு பொது இடத்திற்கு நாம் கொடுத்து விடும் பொழுது நம்முடைய சொத்துக்களின் மூலமாக என்னுடைய மௌத்துக்கு பின்னாலும் அது யாரெல்லாம் அனுபவிக்கிறார்களோ அதனுடைய நன்மைகள் பூராவும் அவருக்கு போய் கொண்டிருக்கும். சதக்கத்துல் ஜாரியா அப்படின்னு சொன்னால் சுருக்கமாக பள்ளிவாசல் கட்டுதல், பொது வழி அமைத்து கொடுக்குதல், தண்ணீர் எல்லோரும் ஊர் மக்கள் அதில் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வண்ணம் தண்ணீரை ஏற்படுத்தி கொடுக்குதல், கிணறு வெட்டி கொடுக்குதல், இது போன்று பொது காரியங்களிலே ஈடுபடும் பொழுது, பொது காரியங்களை மக்கள் உபயோகத்திற்காக வேண்டி கொடுக்கும் பொழுது அது சதகத்துல் ஜாரியாவாக மாறி மறுமையில் அவருக்கு நன்மை கிடைக்குது. இங்கு மக்கள் உபயோகப்படுத்துகிறாங்க, அவர் மௌத்துக்கு பின்னாலும் அதனுடைய நன்மை வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதர் வக்ஃபு செய்தார் தன்னுடைய சொத்தை. ஜக்காத்தினுடைய என்பது வேறு, சதகத்துல் ஜாரியா என்பது வேறு. ஜக்காத் கொடுத்தே ஆக வேண்டும், கொடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். இது ஜக்காத்தினுடைய நிலை. சதகத்துல் ஜாரியாவுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தா, அது அவர் மனம் உவந்து செய்தல், மறுமைக்காக வேண்டி செய்தல், மறுமையில நன்மை கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி செய்தல். ஒரு சொத்தை ஒரு மனிதர் ஜக்காத்தாக கொடுக்குதல் என்பது அதிலையும் அபிவிருத்தி ஏற்படும், சதகத்துல் ஜாரியாவிலையும் அபிவிருத்தி ஏற்படும். உதாரணத்திற்கு சொல்லப்படும் என்று சொன்னால், லேசான முறையில் விளங்குதல் என்பது நம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் நன்றாக தெரியும். ஹாஜியார் அவர்கள் ஒரு முயற்சி செய்து பள்ளிவாசலை கட்டியிருக்கிறார்கள். பொது இடத்திற்காக வேண்டி எல்லோருமே உபயோகப்படுத்தும் வண்ணம் செய்திருக்கிறார். சதகத்துல் ஜாரியா. இதனுடைய நிர்வாகம் காபிர்களுடைய கையில போய்விட்டது என்று சொன்னால் என்ன நிலைமைக்கு ஏற்படும், என்ன ஒரு சூழ்நிலை ஏற்படும்? சாதாரணமாக மாற்றாந்தாய் ஒரு பிள்ளையை வளர்ப்பதை விட சொந்த தாய் வளர்ப்பது என்பது வித்தியாசம் இருக்கும். நம்முடைய முஸ்லிம்களுடைய சொத்து, நான் அதை படைத்தது, உருவாக்கியது, நாம் நிர்வாகம் செய்யும்போது அதனுடைய மகத்துவம் தெரியும். எப்படி முயற்சி செய்து என்ன நோக்கத்துக்காக வேண்டி நாம் உருவாக்கணும், என்ன ஒரு சிரமத்திற்கு மத்தியில் இவ்வளவு பெரிய பள்ளிவாசலை உருவாக்கணும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆகையினால் அவர்கள் நிர்வாகம் செய்யும் போது அதனுடைய கடமை உணர்வுகளை புரிந்து நிர்வாகம் செய்வார்கள். அது என்ன, அது ஏது என்பதை பற்றி நிர்வாகம் செய்வார்கள். இன்றைக்கு முஸ்லீம்கள் கூட வக்ஃபுனுடைய சொத்தினுடைய விவரம் தெரியாமல் தான் தோன்றித்தனமாக அதை உபயோகப்படுத்துகிறார்கள். தர்காவினுடைய சொத்துக்கள் எத்தனை இருக்குது, தன்னுடைய சொந்த செலவுக்கு பயன்படுத்துகிறார்கள், தன்னுடைய குடும்ப செலவுக்கு பயன்படுத்துகிறார்கள், தான் நினைத்த விதத்திலே அதை பயன்படுத்துகிறார்கள். கூடாது, அல்லாஹ்வினுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டியது இருக்கும்.
இன்றைக்கு இப்படி பயன்படுத்தி பயன்படுத்தி தான் முஸ்லிம்கள் மீதே இந்த வக்ஃபு வாரிய மசோதா மாற்ற சட்டம் என்பது திருத்தப்பட்டு சுருக்கமாக அதில் ஒரு விஷயத்தை இணைக்கப்பட்டிருக்கு. வக்ஃபு வாரிய சட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய இந்த கவர்மெண்டுடைய நிலை காஃபிர் முஸ்லீம் அல்லாதவர்களும் அதை நிர்வாகம் செய்யலாம், முஸ்லீம் அல்லாதவர்களும் அதை நிர்வாகம் செய்யலாம். இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கே அதனுடைய நிர்வாகத்தினுடைய நிலை தெரியாமல் வேறு விதமாக மாற்றமாக அந்த வக்ஃபுனுடைய சொத்துக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது இஸ்லாம் அல்லாதவர்கள் அதனுடைய சொத்துக்களை நிர்வாகம் செய்வதற்காக வேண்டி வந்தார்கள் என்று சொன்னால் அதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? எப்படி அந்த சொத்தை பாதுகாக்க முடியும்? ஆங்கிலேயர்கள் முசல்மான் வக்ஃபு என்கிற அந்த சட்டத்தை கை வைக்கவில்லை, தொடவில்லை, அதை அப்படியே இருக்கட்டும் என்பதாக விட்டுவிட்டார். அன்பானவர்களே, இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மத்திய அரசினுடைய போக்கு முதல் 5 வருடம் முடிந்தது, இரண்டாவது 5 வருடமும் முடிந்தது, இது மூன்றாவது ஐந்தாவது வருடத்திலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். முதல் 5 வருடத்திலே முஸ்லிம்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை மட்டுமே ஆய்வு செய்து கொண்டிருந்தார்கள். இரண்டாவது ஐந்தாவது வருடத்திலே முஸ்லிம்களுடைய உடைமைகள் மீது கை வைத்தார்கள். பெரிய அளவில் யாரெல்லாம் வியாபாரங்கள் தொழில்துறைகள் செய்கிறார்களோ அந்த தொழிலே முடக்குதல். இரண்டாவது மூன்றாவது ஐந்தாவது வருடத்திலே இந்த மாதிரி வக்ஃபுனுடைய சொத்து விஷயத்திலே அவர்கள் கை வைத்திருக்கிறார். பல காரணங்கள் இருக்கலாம். அவர்களுக்கு தெரிந்தவர்கள், அவர்களுக்கு அறிமுகமானவர்கள், அவர்களுடன் இருக்கக்கூடியவர்கள் வக்ஃபு சொத்துல பெரிய ஆக்கிரமிப்பு செய்ததனால வக்ஃபு சொத்தையே மாற்றி சட்டத்தை மாற்றி அமைப்பதற்காக வேண்டி கூட செய்யலாம். கிட்டத்தட்ட 1913 முசல்மான் வக்ஃபு என்பது நிறுவப்பட்டது. 1913 சட்டமாக ஆக்கப்பட்டது. இன்றைக்கு இப்போ அந்த வக்ஃபு மாற்று சட்டம் கிட்டத்தட்ட சுமார் 2024க்கு முன்னால் வரையிலையும் 10 முறை இந்த வக்ஃபு திருத்த சட்டம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கெல்லாம் இது புதிதல்ல, செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இதுபோன்று ஒரு பெரிய முஸ்லிம்களுக்கு இன்னல் தரக்கூடிய மாற்று சட்டம் என்பது இல்லவே இல்லை. முஸ்லிம்களுக்கு சொந்தமான வக்ஃபு சொத்தை எப்படியாவது அபகரித்து அதை கவர்மெண்டினுடைய சொத்தாக ஆக்கிக் கொள்வதற்கு கூட அதிகாரம் கிடையாது. வக்ஃபு வாரிய சொத்தை கவர்மெண்ட் யூஸ் பண்ணுவதற்கு கூட அருமை இல்லை. அப்படி கவர்மெண்ட் அந்த அரசு வக்ஃபு சொத்தை யூஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னால் அதை கோர்ட்டு வக்ஃபு தான் தீர்மானம் செய்ய தீர்ப்பு செய்யுமே தவிர கவர்மெண்ட்டுக்கு தீர்ப்பு செய்யாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வக்ஃபுனுடைய சொத்திலே அது ஒரு அமானிதமான சொத்து, எல்லோரும் உபயோகப்படுத்தும்படியான சொத்து. தனிநபர் உபயோகப்படுத்தக்கூடிய சொத்திலே தனிநபர் பதில் சொல்லிவிடலாம். ஆனால் பொதுவாக பொது உடைமைகள் பயன்படுத்தக்கூடிய அந்த சொத்துல எல்லாத்துக்கும் அந்த மனிதர் பதில் சொல்ல வேண்டும். எவர் ஒருவர் அதை அபகரிக்கிறாரோ, அந்த சொத்தின் மீது தீராத சட்டங்களை கொண்டு வருகிறாரோ, எல்லோருக்கும் அவர் பதில் சொல்ல வேண்டும். இன்றைக்கு இந்த ஆட்சி அதிகாரம் என்பது வக்ஃபு சொத்தின் மீது கை வைத்திருக்கிறது. சாதாரணமாக சொல்கிறாங்க, ஒரு 44 திருத்தங்கள் தானே செய்யப்பட்டிருக்கு, இதில் என்ன பெரிய ஆபத்து வந்துவிட போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்றல்ல இரண்டல்ல, இந்த வக்ஃபு சட்டத்தில் மொத்தம் 115 திருத்தங்கள் செய்திருக்கிறாங்க. வக்ஃபு சொத்துகளின் மீது இருக்கக்கூடிய சட்டங்களில் 115 திருத்தங்கள் செய்திருக்கிறாங்க. 45 திருத்தங்கள், 33 புதிய உள்ளீடுகள், 37 அது இருந்த சட்டங்களை நீக்கப்பட்டவைகள், இப்படியாக 115. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இந்து நிலை, சமநிலை, இந்துனுடைய அறநிலை, அறநிலைத்துறை அப்படின்னு ஒன்று இருக்குது. எப்படி வக்ஃபுன்னு ஒரு வாரியமோ அதுபோல் இந்து அறநிலைத்துறை அப்படின்னு ஒன்று இருக்குது சட்டம். இந்த இந்து அறநிலைத்துறையிலே முஸ்லிம்கள் யாரும் நிர்வாகம் செய்ய முடியாது. அதே போல வக்ஃபு என்பதிலே யாரும் முஸ்லீம் அல்லாதவர்கள் உள்ளே நுழைந்து நிர்வாகம் செய்ய முடியாது. இதுதான் வக்ஃபுனுடைய சட்டம் ஆரம்பத்திலிருந்து. ஆனால் இன்றைக்கு 10-11 நபர்கள் வக்ஃபு வாரியத்திலே நிர்வாகி என்று சொன்னால் அதில் 7 நபர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருந்து கொள்ளலாம். 7 நபர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருந்து கொள்ளலாம் என்கிற சட்டம் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும், எவ்வளவு அதில் மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும்.
ஆங்கிலேயர்களுடைய காலத்திலே கூட முசல்மான் வக்ஃபு என்பது சட்டம், அது செல்லத்தக்கதாக இருந்தது. இன்றைக்கு வக்ஃபு என்கிற வார்த்தையை மாற்றி கூட உம்மீத் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறாங்க. வக்ஃபுங்கிற வார்த்தை இல்லை, உம்மீத் அப்படின்னு சொன்னால் ஹிந்தியில் உருதுல நம்பிக்கை அப்படிங்கிற அர்த்தம். உம்மீத் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை, வக்ஃபு என்கிற வார்த்தையை மாற்றி இப்படி கொண்டு வரப்பட்டிருக்கு. அன்பானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எத்துணை முஸ்லிம் சகோதரர்கள் வக்ஃபு சொத்துக்களை அவர்கள் எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நாவுல சொன்னாலும் சரி, எழுதி கொடுத்தாலும் சரி, அது வக்ஃபுனுடைய சொத்து தான். வக்ஃபு சொத்துக்களை நாம் கணக்கிட்டு அதனுடைய முழு அதிகாரம் நம்மிடத்தில் வந்து அதனுடைய அனைத்துமே நாம் செயல்பட்டது என்று சொன்னால் இன்றைக்கு முஸ்லிம்களுடைய படிப்பினுடைய நிலை உயர்ந்து நிற்கும். பட்டதாரிகள், மிகப்பெரிய ஒரு படிப்பாளர்கள் அதிலே வந்து வருவார்கள், அதனுடைய உபயோகம் என்பது இருக்கும். ஆனால் இன்றைக்கு முஸ்லீம்களில் படிப்பு வைப்பதற்கு வசதி வாய்ப்புகள் இல்லை என்பதற்காக வேண்டி படிக்க முடியாத, பட்டதாரிகள் இல்லாத, ஒரு பொறுப்புக்கு வர முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால் இந்த வக்ஃபுனுடைய சொத்துக்களை பயன்படுத்தாமல் இருப்பதனால தான். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சமுதாய சொத்துக்களை அவரவரே நிர்வாகம் செய்வதுதான் அது சிறந்தது, அது கண்ணியமானது. முஸ்லிம்களுடைய சொத்துக்களை முஸ்லிம்கள் நிர்வாகம் செய்வதுதான் சிறந்தது. முஸ்லிம்கள் அதை கட்டுப்படுத்தி வைப்பதுதான் அவர்களுக்கு உகந்தது. மாற்றார்கள் முதலே உள்ளே நுழையும் பொழுது என்னுடைய வீட்டில் அடுத்தவர்கள் வந்து நிர்வாகம் செய்வதற்கு எப்படி நான் ஏற்றுக்கொள்வேன்? அதை எப்படி கூடும்? எப்படி இந்து அறநிலை துறையில் ஒரு முஸ்லீம் உள்ளே நுழைவது எவ்வளவு பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறதோ அதை விட பன்மடங்கு கோபத்தை ஏற்படுத்தணும் வக்ஃபு வாரியத்தில் ஒரு முஸ்லீம் அல்லாதவர் உள்ளே நுழைந்து நிர்வாகம் செய்வது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சதகத்துல் ஜாரியா என்பது அது இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான அங்கமாக இருந்து கொண்டிருக்கு. அன்பானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய ஏற்பாடு ஒரு புறம் இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த சொத்துக்களையும் இந்த வக்ஃபு வாரியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களையும் நாம் கண்காணிக்க வேண்டும்.
என்றைக்கு நாம் சுய நிலையோடு, சுய லாபத்தோடு, சுய சிந்தனையோடு இருப்பதனால இன்றைக்கு வக்ஃபு வாரியத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. எல்லோருக்கும் ஒரு சிந்தனை வேண்டும். நிச்சயமாக பொது உடைமை சிந்தனை. அல்லாஹ் சில பொருள்களை தனக்கும் சொந்தமாக்கிக்கொள் என்பதாக சொல்லியிருக்கிறான். அதே நேரத்தில் பொது உடைமையும் என்பதும் அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கு. ரெண்டுமே இருக்கிறது. பொது உடைமை என்பது ஒன்று இருக்குது, தனியார் உடைமை என்பது ஒன்று இருக்குது. இப்போ நமக்குள்ள விஷயங்களில் நம்மை பேணி பாதுகாத்து வரக்கூடிய இந்த காரியங்களில் பொது உடைமை நீடிக்கிறதா அல்லது பொது உடைமையினுடைய நிலை நீடிக்கிறதா? பொது உடைமை என்பது மக்கள் எல்லோருமே உபயோகப்படுத்தக்கூடிய ஒன்று. தனியார் நிலை என்பது அவர் மட்டும் உபயோகப்படுத்தக்கூடியது. இன்றைக்கு நம்முடைய சிந்தனைகள் எல்லாவுமே தனிநபர் சிந்தனையாக இருப்பதனால வக்ஃபுனுடைய சொத்துல யாரும் தலையிட முடியாது, கேட்க முடியாது என்பதனால இந்த சட்டங்களை நிர்வாகம் செய்கிறார்கள். அன்பானவர்களே, அல்லாஹுவின் அடியார்களே, இந்த முஸ்லிம் வக்ஃபு வாரிய சொத்து என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இது ஜக்காத்தின் ரீதியாக, சதக்காவின் ரீதியாக, முன்னால் இருந்த முஸ்லிம் மன்னர்கள் ரீதியாக இந்த சொத்துக்கள் நமக்கு வந்திருக்கிறது. இதை அல்லாஹினுடைய உதவி கொண்டு இதை நாம் பாதுகாப்போம். இதில் வரக்கூடிய இன்னல்களை விட்டும் அல்லாஹ் நம்மளை காத்தருள வேண்டும். இதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் முறியடித்து நல்லதொரு ஆட்சியாளர்களை கொண்டு வந்து முஸ்லிம்களுக்கு சாதகமாகவும் முஸ்லிம்களுடைய நன்மையிலே பங்களிக்கக்கூடியவர்களாகவும் முஸ்லிம்கள் நிம்மதியோடு வாழ்வதற்கும் உரிய வாய்ப்பையும் தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.